மரக்கறி மரத்திலிருந்து கிடைக்கக்கூடியதை நாம் எதையெல்லாம் உணவாக பயன்படுத்துகிறோமோ அதெல்லாம் மரக்கறி. மாமிசம் அல்லாதது. மற்ற உயிர்களை கொன்று சாப்பிடாமல் தாவரத்திலிருந்து மரத்திலிருந்து பூமிக்கு கீழே அல்லது பூமிக்கு மேலே விளையக்கூடிய உணவுக்கு பயன்படக்கூடிய அனைத்துமே மரக்கறி தான். எதெல்லாம் நமக்கு மரத்திலிருந்து கிடைக்கிறது என்றால் முக்கியமாக முருங்கைக்காய் மரத்திலிருந்து தான் கிடைக்கிறது. முருங்கைக்காய், முருங்கை இலை, முருங்கை கீரை அதிகமாக இரும்பு சக்தி கொண்டது. முருங்கைக்காய் அதிகமாக உண்பவர்களுக்கு அந்த காம இச்சை உண்டாகும் என்ற நம்பிக்கையும் உண்டு. கொய்யா மரத்திலிருந்து வருவது தான் கொய்யா. வாழை மரம், அந்த வாழை மரத்திலிருந்து தான் நம்ம பலவற்றையும் பயன்படுத்துகிறோம். அடுத்தபடியாக தென்னை மரம், தென்னை மரத்திலிருந்து நமக்கு பல கிடைக்கின்றன. தேங்காய், இளநீர். பனை மரம், அதிலிருந்து நமக்கு பல பொருள் கிடைக்கிறது. பனை வெல்லம், பனஞ்சாறு, பனங்கள், தென்னங்கள் என்று பல விதமான பொருள்கள் கிடைக்கிறது. எல்லாமே உடலுக்கு நல்லது தான். அதனால்தான் மரக்கறி. இலந்தம்பழம், இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். பூமிக்கு கீழே கிடைக்கக்கூடியது அந்த உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, இது போன்ற சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, இவையெல்லாம் பூமிக்கு கீழே விளையக்கூடியது தான். அது எல்லாமே நமக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. உணவில் நம் சேர்ந்து கொள்கிறோம். அதுபோல் பழங்கள், எல்லா பழங்களும் மரத்திலிருந்து தான் வருகிறது. அதனால்தான் காய்கறிகள் என்பார்கள். வெண்டைக்காயாக இருக்கட்டும், வாழைக்காயாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ காய்கள் இருக்கிறது. நார்த்தங்காய், எலுமிச்சங்காய் என்று பல இருக்கின்றன. அவை எல்லாமே நமக்கு காய்கறி என்ற வகையில்தான் சொல்லப்படும். எனவே காய்கறிகள் நமக்கு மிக மிக அவசியமான ஒன்று. காய்கறி இல்லை என்றால் நாம் எங்கே போவோம்?
அந்த ஆதி மனிதன் எப்படி சாப்பிட்டானோ அப்படித்தான் சாப்பிட வேண்டும். ஆதி மனிதன் ரெண்டையுமே பயன்படுத்தினான். அதனால்தான் இன்று நமக்கு அதை பற்றி பேசுகிறோம், தெரிந்து கொள்கிறோம். அந்த சமணர்கள் பூமிக்கு கீழே இருப்பதை அவர்கள் உண்ண மாட்டார்கள். ஆனால் பூமிக்கு மேலே இருக்கக்கூடியதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். பால் கூட அவர்கள் அருந்த மாட்டார்கள் என்று கருதுகிறேன். ஏனென்றால் அது பால், அது ஒரு மாமிசம்தான். பசும்பாலிலிருந்து வந்தாலும் எருமைப்பாலிலிருந்து வந்தாலும் அது மாமிசம் வகையில்தான் சொல்லப்படுகிறது. எனவே மரக்கறி என்பது இதையெல்லாம் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடியது தான். தக்காளியாக இருக்கட்டும், வெண்டைக்காயாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு அவைகள் உணவுக்கு அவசியமானவை என்று சொல்லி இந்த காய்கறிகளை பற்றி ஏதோ எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான், சொல்லாத விஷயம் எதுவும் இல்லை. அதனால்தான் அதை பற்றி நான் பேசுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த இடம் திருவிக்கா நகர் பேருந்து நிலையம். நடைப்பயிற்சிக்காக வந்தேன். என்னுடைய நடைப்பயணம் இத்தோடு முடிந்துவிட்டது. இனிமே வீட்டிற்கு செல்ல வேண்டியதுதான்.